தேர்தல் பிரச்சாரத்தில் தாங்கள் செய்த நன்மைகள் என்று பட்டியல் போடுவதற்கு ஒன்றுமே இல்லாத ஒரு நேரத்தில் வந்து இது மாதிரி ஒரு முஸ்லிம் வெறுப்பை கையில் எடுத்து, ஒரு குறிப்பிட்ட இனம் சார்ந்த ஒரு வெறுப்பை கையில் எடுத்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களினுடைய அந்த ஓட்டை நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த வாக்கு வங்கியை எப்படியாவது நாம் வந்து அரசியல் செய்து நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு இந்த பாஜகவினரும் அதிலும் குறிப்பாக இந்த பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களின் நிலையும் வந்து மாறி இருக்குது. அதிகமான குழந்தைகள் பெறுவது வந்து ஒரு குற்றம் மாதிரி வந்து நம்ம இன்றைக்கு வந்து இவர் காமிக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேண்டி இவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கும் போது இவரே தன்னுடைய குடும்ப நிலையை பற்றி தாக்கல் செய்த விஷயம் என்ன எடுத்து பார்த்தோம். என்னுடைய தாய் தந்தைக்கு ஆறு குழந்தைகள், அந்த ஆறுல வந்து நான் வந்து ஒரு மூன்றாவது குழந்தையாக இருக்கிறேன்னு சொன்னால் இவருடைய அந்த நிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆறு குழந்தைகள் ஒருவராகத்தான் இவர் வந்து இருக்கிறார் என்பது ஒரு உண்மையான ஒரு விஷயம். யோகி ஆதித்யநாதனுடைய அவருடைய நிலையை எடுத்துக்கொண்டால் என்னுடைய குடும்பத்தில் நான் வந்து ஏழாவது குழந்தையாக நான் இருக்கிறேன். அத்வானி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா என்னுடைய குடும்பத்தில் எட்டாவது குழந்தையாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கடந்த காலங்களில் எல்லா மக்களுடைய நிலையுமே அப்படிதான் இருந்துச்சு. அதிகமான குழந்தையை பெறக்கூடியவர்களாக தான் எல்லா சமூக மக்களும் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த ஒப்பீட்டு அளவில் நாம் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே அந்த பிறப்பு விகிதம் வந்து குறைந்து கொண்டே வருகின்றது என்பதுதான் உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினமும் பல்வேறு செய்திகளை பற்றி அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கக்கூடிய ஒரு முழுக்க முழுக்க அவதூறான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். தற்போது நம்முடைய இந்த இந்திய நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அப்படியான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசக்கூடிய நேரத்தில் நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த முஸ்லீம் சமூகத்தை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அப்பட்டமான பொய்யான அவதூறான விஷயம், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அதிகமான பிள்ளைகளை பெறுகின்றார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை தன்னுடைய தேர்தல் பரப்புரையில் பேசியிருக்கின்றார். அவ்வாறு அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் காங்கிரசினுடைய அந்த அரசாங்கம் இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தலினுடைய அந்த பரப்புரையில், தேர்தலினுடைய அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறது என்று இவர் சொல்கின்றார் சொன்னால், இந்த நாட்டினுடைய அதிகமான வளங்களை முஸ்லிம்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம், நாட்டினுடைய வளங்களை அதிகமாக அதிகமாக வந்து உரிமையை கோருவது வந்து இந்த முஸ்லிம்கள் தான் என்று ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கின்றார். இன்னொரு விஷயத்தையும் அவர் வந்து சுட்டி காட்டியிருக்கின்றார். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரசினுடைய அந்த பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் அவர் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கின்றார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிகமான வளங்களை வந்து முஸ்லிம்கள் வந்து உரிமை கோர்றாங்க, முஸ்லிம்கள் தான் அவர்களை பயன்படுத்துகின்றார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு விஷயத்தையும் இவர் வந்து சொல்லியிருக்கின்றார். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மன்மோகன் சிங் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பின்தங்கிய வகுப்பினர் இருக்கிறாங்க. அப்படி பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாட்டினுடைய வளங்களை பயன்படுத்துவதில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொன்ன ஒரு விஷயத்தை வந்து இவர் அப்பட்டமாக அப்படியே வந்து மாற்றி அதிகமான பொய்களை வந்து அதில் கலந்து முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டில் வந்து அதிகமான வளங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு தான் வந்து அதிகமான வந்து முன்னுரிமை இருக்குது என்று மன்மோகன் சிங் சொன்னதாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து இட்டுக்கட்டி இந்த தேர்தல் பரப்புரையில் பேசியிருக்கிறத நாம் வந்து கண்கூடாக நாம் பார்க்குறோம். ஆனால் இவர் பேசக்கூடிய இந்த விஷயம் வந்து ஒரு புறம் இருந்தாலும் உண்மை நிலவரம் என்னவென்று நாம் வந்து அதனுடைய அந்த கணக்கீடுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு வருடங்கள்லேருந்து அழகான முறையில் வந்து அட்டவணைகள் வந்து போடுறாங்க. ஒவ்வொரு மக்களை குறித்தும் அந்த மதம் ரீதியாக அந்த அட்டவணைகள் வந்து இருக்கின்ற சூழ்நிலையில் டிஎஃப்ஆர் என்று சொல்லக்கூடிய டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ என்று சொல்லக்கூடிய பிறப்பு விகிதத்தை வைத்து ஒப்பிட்டு முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதமாக இருந்தாலும் சரி, மற்ற மதங்களுடைய அந்த பிறப்பு விகிதமாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒப்பீட்டு அளவு எடுத்து பார்க்கும்போது மற்ற மதங்களினுடைய அந்த பிறப்பு விகிதத்தை காட்டிலும் முஸ்லிம்களுடைய அந்த பிறப்பு விகிதம் வந்து வருடத்திற்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வருடங்கள் வரைக்கும் தொடர்ந்து குறைந்து தான் வருகின்றது, ஒருபோதும் அது வந்து அதிகரிக்கவில்லை என்று அந்த அட்டவணை வந்து சொல்கிறத பார்க்க முடியும். இந்த டிஎஃப்ஆர் ரேஷியோ எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது உதாரணத்திற்கு ஒரு இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு இரண்டு குழந்தைகள் வந்து பெறுறாங்க அப்படின்னு சொன்னால் முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வந்து ஒரு ரெண்டரை குழந்தைகள் என்ற அளவில் வரும். அவங்க வந்து ஒரு நான்கு குழந்தைகள் வந்து பெறக்கூடிய சூழ்நிலை முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதம் வந்து ஐந்து குழந்தைகள் என்ற அளவில் தான் இருக்குது என்று அந்த அட்டவணைகள் அந்த விகிதாச்சார அடிப்படையில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படி தெல்ல தெளிவாக இருக்கின்ற சூழ்நிலையில் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ வந்து ரொம்ப பாரதூரமான ஒரு விஷயமா அது அவங்களுடைய பிறப்பு விகிதத்திற்கும் முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத அளவிற்கு ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் வந்து இவர் வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க, அந்த அதிகமான குழந்தைகள் வந்து பெறக்கூடியவர்களாக இந்த முஸ்லீம் சமூகம் இருக்குது என்பது மாதிரி வந்து ஒரு கற்பனையான ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக தன்னுடைய தேர்தல் பரப்புரையிலேயே இவர் வந்து தெளிவாக வந்து ஒரு அவதூறை வந்து எடுத்து சொல்கிறார். ரொம்ப ஒரு உண்மையான விஷயங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அது அப்படியே முழுமையாக வந்து அதை மறைத்து அவதூறான ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான குழந்தைகள் பெறவங்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை முன்னிட்டு சொல்கிறத பார்க்க முடியும். ஆனால் உண்மையான நிலவரத்தை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முஸ்லிம்களுடைய இந்த குழந்தை பிறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலு புள்ளி நாலு என்று அளவிற்கு இருந்த அந்த பிறப்பு விகிதம் இந்த இத்தனை வருடங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டு புள்ளி ஆறாகத்தான் குறைந்திருக்குது. கடந்த காலங்களை விட முஸ்லீம்கள் குழந்தை பெறக்கூடிய அந்த விகிதம் வந்து கடந்த காலங்களை விட இப்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி மிகவும் அதிகமாக வந்து குறைந்து தான் இருக்குது. மற்ற மதங்கள்லையும் வந்து குறைந்து இருக்குது. அதே மாதிரி முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதம் வந்து குறைந்து தான் இருக்கிறதே தவிர ஒருபோதும் அதிகரிக்கவில்லை என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும், இந்த முஸ்லிம்கள் மட்டும் அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்றார். காங்கிரசின் மீது குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி அவர் பேசுறார். இந்த காங்கிரசினுடைய அரசாங்கம் மற்ற மதங்கள் சேர்ந்த மக்களிடமிருந்து அதை இயற்கை வளங்களை எல்லாம் அவர்களுடைய இந்த பொருளாதாரங்களை எல்லாம் இந்த குறிப்பிட்ட இனத்திற்கு வந்து கொடுக்குறாங்கன்றதை மட்டும் அவர் வந்து சொல்றது. அதோட சேர்த்து என்ன சொல்றார், அதுவும் ஒரு பொய். அதோட சேர்த்து இவர் வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு பாரதூரமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய அந்த பிறப்பு விகிதம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரித்து இருக்குது என்பதை வந்து தன்னுடைய தேர்தல் பரப்புரையிலேயே ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து இப்படி ஒரு பொய் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு மூன்றாம் தரம் நான்காம் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கீழ்நிலை பேச்சாளர்கள் வந்து பேசுனா கூட அதை நாம் ஏற்றுக்க முடியாது. தங்கள் கட்சியை சேர்ந்து அதை மாதிரி ஒரு கீழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர்கள் பேசினால் கூட அதை கண்டிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரதமர் பதவி என்பது அப்படிப்பட்ட ஒரு பதவி. தன் கட்சியை சார்ந்த யாராவது அது மாதிரி ஒரு அவதூறான விஷயமாக ஒரு பொய்யையோ பேசுகிறாங்க அப்படின்னு அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரதமரே இது மாதிரி வந்து துணிந்து ஒரு பொய் சொல்லாருன்னு சொன்னால், ஒரு பிரதமர் பதவி என்பது எப்படி ஒரு ஒரு அழகான ஒரு பதவி, எவ்வளோ ஒரு உயர்மட்டமான ஒரு பதவி, அந்த பதவியில் இருந்து கொண்டு இப்படி வந்து வாய்க்கூசாமல் ஒரு சமூகத்தின் மீது இந்த நாட்டிற்காக பல தியாகங்களை செய்து சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி ஏராளமான தியாகங்களை செய்த ஒரு சமூகத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்வோடு இந்த மாதிரி வந்து ஒரு இட்டுக்கட்டி ஒரு பொய்யை இவர் வந்து முன்வைப்பாருன்னு சொன்னால், இது மாதிரி நிறைய பொய்களை அவர் வந்து சொல்கிறார். நிறைய விஷயங்கள் நாம் வந்து செய்திகள் வாயிலாக கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒரு முக்கியமான பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், இது மாதிரி வந்து ஒரு முஸ்லீம்கள் அதிகமான வந்து குழந்தைகளை வந்து பெற்றுக்கொள்கிறார்கள் என்று ஒரு பிரதமரே இது மாதிரி வந்து ஒரு பொய்யை முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்குறோம். மக்கள் தெளிவாக ஒரு புரிந்து கொள்ள வேண்டும். நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக வேண்டி எந்த ஒரு எல்லைக்கும் ஒருவன் செல்வதற்கு தயங்க மாட்டார். ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து என்ன பண்ணணும், பத்தாண்டு காலமாக நீங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து ஆட்சி நடத்திருக்கீங்க, பத்தாண்டு காலமாக இந்த நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பை வந்து மக்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் நாங்கள் இந்த மக்களுக்கு என்ன நன்மைகள் செஞ்சுருக்கிறோம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, இந்த நாட்டு மக்களினுடைய அந்த வாழ்க்கை தரத்தை மாற்றுவதற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன விஷயங்கள் நாம் வந்து வளர்ச்சி திட்டங்களை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம் என்பதைத்தான் அவர்கள் முன்வைத்து பேச வேண்டும். ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை. தேர்தல் பிரச்சாரத்தில் தாங்கள் செய்த நன்மைகள் என்று பட்டியல் போடுவதற்கு ஒன்றுமே இல்லாத ஒரு நேரத்தில் வந்து தாங்கள் கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இது மாதிரி ஒரு முஸ்லிம் வெறுப்பை கையில் எடுத்து, ஒரு குறிப்பிட்ட இனம் சார்ந்த ஒரு வெறுப்பை கையில் எடுத்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களினுடைய அந்த ஓட்டை நாம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த வாக்கு வங்கியை எப்படியாவது நாம் வந்து அரசியல் செய்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு இந்த பாஜகவினரும் அதிலும் குறிப்பாக இந்த பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களின் நிலையும் வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு நிலையை நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம். அதிகமான குழந்தைகள் பெறுவது வந்து வந்து ஒரு குற்றம் மாதிரி வந்து நம்ம இன்றைக்கு வந்து இவர் காமிக்கிறார் அப்படின்னு சொன்னால், கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேண்டி இவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கும் போது இவரே தன்னுடைய குடும்ப நிலையை பற்றி தாக்கல் செய்த விஷயம் என்ன எடுத்து பார்த்தோம். அவர் அதில் வந்து அழகான முறையில் வந்து குறிப்பிட்டார், என்னுடைய தாய் தந்தையருக்கு வந்து ஆறு குழந்தைகள், அந்த ஆறில் வந்து நான் வந்து ஒரு மூன்றாவது குழந்தையாக இருக்கிறேன்னு சொன்னால் இவருடைய அந்த நிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆறு குழந்தைகள் ஒருவராகத்தான் இவர் வந்து இருக்கிறார் என்பது ஒரு உண்மையான ஒரு விஷயம். யோகி ஆதித்யநாதனுடைய அவருடைய நிலையை எடுத்துக்கொண்டாலும் அவரும் சொல்றாரு, என்னுடைய குடும்பத்தில் நான் வந்து ஏழாவது குழந்தையாக நான் இருக்கிறேன். அத்வானி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா என்னுடைய குடும்பத்தில் எட்டாவது குழந்தையாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நிலையை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடந்த காலங்களில் எல்லா மக்களுடைய நிலையுமே அப்படிதான் இருந்துச்சு. அதிகமான குழந்தையை பெறக்கூடியவர்களாக தான் எல்லா சமூக மக்களும் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த ஒப்பீட்டு அளவில் நாம் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே அந்த பிறப்பு விகிதம் வந்து குறைந்து கொண்டே வருகின்றது என்பதுதான் உண்மை. அதிலும் பட்டவர்த்தனமாக இருக்கக்கூடிய உண்மை என்னன்னு சொன்னால் முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதம் என்பது மற்ற மதம் சார்ந்த அந்த மக்களுடைய அந்த விகிதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்களை விட ரொம்ப ரொம்ப வெகுவாக இந்த முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதம் வந்து குறைந்து இருக்குது என்பதுதான் வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு ஒரு இடத்திற்கு தகுந்தமாக வந்து பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து நம்மளுடைய பொருளை வந்து விற்பனை செய்யணும்னு சொன்னால் இது மாதிரி பேசணும், அந்த இடத்துல நம்மளுடைய பொருள் விற்பனை ஆகணும்னு சொன்னால் அது மாதிரி பேசணும் என்று மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க வந்து அது மாதிரி வந்து ஒரு நிலையை கையில் எடுப்பாங்க. எந்த இடத்துல வந்து என்ன பேசினா நம்மளுடைய காரியங்கள் கைகூடும் என்பது அது வந்து ஒரு பொருளை விற்பனை செய்யக்கூடிய மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க வந்து என்னென்ன ஒரு தந்திரங்களை கையாள்வார்களோ அதே போன்று நரேந்திர மோடி அவர்கள் வந்து விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு வியாபாரத்திற்கு அது சரியானது, ஒரு மார்க்கெட்டிங் என்ற நிலைக்கு அது சரியானதாக இருக்கும், ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது. ஆனால் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமர் என்ற ஒரு உன்னதமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வந்து இது மாதிரி வந்து இடத்திற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பேச்சை வந்து மாற்றி மாற்றி வந்து பேசக்கூடியவராக இருக்கிறார் என்பதையும் இன்றைக்கு மக்கள் வந்து கண்கூடாக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மோடி அவர்கள் வந்து என்ன பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், தான் வந்து எப்படியாவது ஆட்சிக்கு வந்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல பொய்களை வந்து அப்படியே வந்து தன்னுடைய தேர்தல் பரப்புரையில் வந்து முன்வைக்கிறார். அதில் வந்து ஒரு முக்கிய முக்கியமான ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யா அவர் சொல்லக்கூடிய விஷயம், இது மாதிரி வந்து முஸ்லீம்கள் அதிகமாக வந்து குழந்தை பெற்றிருக்கிறாங்க, அவர்களை மாதிரி வந்து யாரும் நிறைய திருமணங்கள் வந்து முடிக்கிறாங்க, நிறைய திருமணங்கள் முடிக்கிற மூலமாக நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க என்ற மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து இவர் வந்து சொல்றார். விகிதாச்சாரம் அடிப்படையில் பார்க்கும்போது துணிந்து பொய் பேசக்கூடியவராக வந்து இவர் இருக்கிறாரு என்பதை வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரியான ஒரு ஆட்சியாளர்களை வைத்து இந்த நாட்டை ஒருபோதும் நாம் முன்னேற்ற முடியாது. முழுக்க முழுக்க மக்கள் நலனில் அதிகமாக அக்கறை காட்டக்கூடிய, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அதிகமாக திட்டங்கள் வகுக்கக்கூடியவர்களால் தான் இந்த நாடு வந்து முன்னேற முடியும், வல்லரசாக முடியும். அப்படி ஒரு விஷயம் துளி அளவும் இந்த பாஜகவினரிடமோ மோடி அவர்களிடமோ இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த செய்தியின் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் மக்களுடைய மத்தியில் வைத்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.